இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மன்னா நெல், அதிலேருந்து வந்த அரிசி தான் இப்போ வந்து நான் சமைக்க போகிறேன். ஆஃப்டர் சமையலுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மன்னா நெல் தான் இப்போ நம்ம வந்து அரிசியை தான் நம்ம சமைச்சிருக்கிறோம். நல்லா அருமையாக வந்திருக்கு. சாப்பிட்றது நல்லா தான் இருக்குது. ஒரு ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி திரும்ப கொஞ்சம் அள்ளி போட்டேன். அதில் வந்த சாப்பாடு தான் பார்க்குறீங்க. நல்லா கொஞ்சம் போட்டால் நல்லா வருது, அரிசி எக்ஸஸாக வருது. சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கு.
Audio Jungle.